400 பணியிடத்தை நிறுத்தி வைக்கப்பட்டதாக ஆகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்ததாகவும் வழக்கறிஞர் வாழ்த்துக்கள் தெரிவித்ததாகவும் நண்பர்கள் எனக்கு சில தகவல் கொடுத்தாங்க. இது ஒரு புறம் போகுது. இது போக நேரடியா வழக்கை அந்த ஆன்லைன்லேயே சந்தித்த நண்பர்கள் பார்த்துட்டு சொன்ன தகவல் என்னன்னா, அரசு வந்து வலுவா எதிர்ப்பு தெரிவிக்குது. என்சிடி நாம்ஸ் அது இதுன்னு இதெல்லாம் 400 பேருக்கெல்லாம் கொடுக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை என்று அரசு வலுவாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. 29ஆம் தேதியும் தீர்ப்பு கிடையாது, அன்னைக்கு நீங்க வந்து சப்மிட் பண்ணுங்க உங்க பக்கத்துல இருக்கிறத அப்படின்னு மறுபடியும் ஏதோ தாக்கல் செய்ய சொல்லி இருக்கிறார்கள் வர்றகின்ற 29ஆம் தேதி. அதனால ரெண்டு விதமான கருத்து நிலவுது. ஆனா 29ஆம் தேதி மறுபடியும் மறு விசாரணை தாக்கல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்ப தரப்பு நியாயத்தை ஃபைல தாக்கல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க மறுபடியும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், பை ஆர்டர் அப்படின்னு தான் போட்டே வந்துச்சு. இன்னைக்கு கேஸ் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா பை ஆர்டர் உத்தரவு அப்படின்னு தான் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு விசாரணை போகும் பொழுது இன்னைக்கும் இறுதி விசாரணை முடிஞ்சு, ஏற்கனவே இறுதி விசாரணை முடிஞ்சு தீர்ப்புக்காக காத்திருக்கப்பட்டது. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுதும் இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு தரப்புல ரொம்ப தெளிவா இருக்கிறதாக.